பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள நண்பர்களுக்கு, அரங்கில் இருக்கும் பெரியவர்களுக்கு வணக்கம். சிவகுமார் ஐயா வந்திருக்காங்க, லக்ஷ்மி அம்மா வந்திருக்காங்க, ஜோ அண்ணியோட ஆண்டி வந்து மதர் ஆண்டி வந்திருக்காங்க, லக்மாஜி வந்திருக்காங்க, தியா குட்டி, தேவ்குட்டி, Karthi எல்லாம் இருக்காங்க இங்கே. எத்தனை ஃபேமிலி சினிமாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு இவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கலந்துக்கிற சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் இருக்குங்கிறது இந்த உலகத்தில் எத்தனை சினிமா ஃபேமிலியில் இருக்குங்கிறது தெரியல. ஆண்டி போன உடனே ஃபஸ்ட்டு திருஷ்டி சுற்றி போட்டுருங்க, ஏன்னா அவ்வளோ கண்ணுப்பட்டிருக்கு. ப்ளஸ் 2D Surya அண்ணன், ப்ளஸ் ராஜா அண்ணன், அவ்வளோ அற்புதமான படங்கள், தொடர்ந்து வெற்றி, எல்லா படங்களும் சக்ஸஸ். இதுவும் பார்க்குறப்ப ஒரு குவாலிட்டி சைடும் சரி, ஒரு ஹிந்தி படம் என்ன குவாலிட்டி இருக்கும், ஒரு மியூசிக்கலாக விஷுவலாக கேமராமேன் பிரமாதமான ஒர்க் பண்ணியிருக்காரு. Ghibran hero of the day கலக்கியிருக்காப்புல. So அவ்வளோ அருமையாக இருக்குது. ப்ளஸ் Karthi பாடியிருக்காங்கிறாங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். டெஃபினட்டாக மறுபடியும் கேட்கணும், அது திரும்ப திரும்ப கேட்கணும். அது எப்படிங்கிறது மிஸ் ஆகிடுச்சு. பட்டு கண்டிப்பாக எக்ஸைட்டிங்காக இருக்குது. ப்ளஸ் எல்லா லிரிக் ரைட்டர்ஸ் விவேக் அண்ட் எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இது மிகப்பெரிய கமர்ஷியல் படமாக வரும். ஏன்னா குற்றம் கெடுதல் வச்சுட்டு நம்ம ஒரு சின்ன யோசனையில் இருந்திருப்போம் எல்லாருமே. எல்லாரோட அபிப்பிராயமும் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இது மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட் ஆகிறதுக்கான எல்லா கலரும் இருக்குது. ப்ளஸ் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த ஸ்பீச் வேறு, ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் என்ன படம் செலக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குற ஐடிஸ் பிரசாந்த் வந்திருக்காரு. ப்ளஸ் லாரன்ஸ் மாஸ்டர் எப்படி டான்ஸ் ஆடணும்னு சொல்லி கொடுத்த மிஸ்டர் அபிஷேக் மேலே இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் நானும் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஃப்யூச்சரில் என்னென்ன படம் எடுக்கணும் எல்லாமே ஒரு கமிட்டியாக போட்டு நாங்கள் டைரக்டர்ஸ் அனுப்பிச்சி வைக்கிறோம். நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி ஒரு ஃபேமிலி, ஏன்னா எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த படம் பண்ணுங்க, இந்த படம் பண்ண வேண்டாம், இந்த காஸ்டியூம் போடுங்கன்னு எல்லா ஹீரோஸ்க்கும் ப்ரொடியூசருக்கும் நீங்கள் அட்வைஸ் நிறைய கொடுக்கணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறங்காட்டி எங்களுக்கு பயன்பட மாட்டேங்குது. மெயினாக அந்த ப்ளூ சட்டைக்காரனையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கமிட்டி தலைவராக அவரை போட்டு செக்ரட்டரி மற்ற போஸ்டிங்க்கு நீங்கள்லாம் இது பண்ணிடலாம். எல்லாம் ஒரே டீமாக வேலை செய்யலாம். தயவு செஞ்சு இது நான் காமெடியாக சொல்ல, ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். விமர்சனங்கிறது அந்த லிமிட். ஏன்னா உங்களுக்குள்ள போட்டி ஆயிடுச்சு. அவர் விதவிதமாக காஸ்டியூம் போட்டு கூட ரெண்டு பேர் வச்சு டான்ஸ்லாம் ஆடி அவரு கண்டென்ட் அவரு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
காம்படிஷன் தாங்க முடியாம இட்டிஸ் வந்து தலையில கெட்டப்பெல்லாம் மாத்தி கயிறுலாம் கட்டி இப்ப அந்த பாதி ப்ரொடியூசருக்கு அந்த கயிறு தொங்குறதுக்கு தான் தேவைப்படுது, இப்ப உங்களுக்கு தலைவலிக்கு தேவைப்படுது.
அந்த முன்னாடி இருக்கிற ரவுடி அங்கே முன்னாடி வந்து அங்கே தான் இருக்கான் பாரு.
ஸோ தயவு செஞ்சு பைரசி நிறைய பஞ்சாயத்துகள் இருக்கு.
அந்த ரவுடி.
நீங்க நம்மளுக்குள்ளேயே மாத்தி மாத்தி கொண்டுட்டு இல்லாம, ஏன்னா சினிமாவை நான் எப்படி எங்களை சினிமா வாழ வச்சுட்டு இருக்கோம் அதே மாதிரி உங்களையும் சினிமா தான் வாழ வச்சுட்டு இருக்கு. அந்த சினிமாவை உயிரோடு இருக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை எல்லாரும் சேர்ந்து பண்ணி அதை மீட்டெடுத்து மறுபடியும் அது நல்ல தொழிலாக மாற்றுறதுக்கு எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வெளியாள் கிடையாது, நம்ம ஃபேமிலி தான். இதில் சில விஷயங்கள் பிடிக்காத விஷயங்களும் நடக்கும். ஏன்னா நடந்துட்டு இருக்கிறது சரியில்லைன்னா அது தப்புன்னு சொல்கிறப்ப அது பிடிக்காத விஷயமா மாறிடும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு ஃபாதர் கண்டிக்கிற மாதிரியும் அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நீங்கள் விஷாலுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் மொத்த இண்டஸ்ட்ரியும் கூட நின்று இது பண்ணணும். ஏன்னா நல்ல கண்டென்ட் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரி அளவுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் அந்த நல்ல படைப்புகளுக்கு இப்போ இந்த குவாலிட்டியில் ஒரு படம் வருதுன்னா 20 கோடி ரூபா ஷேர் வரணும். அந்த ஷேர் வந்தால் தான் அதுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. அது கேபிள் பைரசியாக இருக்கட்டும், வேறு எந்த பைரசியாக இருக்கட்டும், அதை தடுக்கிறதுக்கான வேலைகள் வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இதில் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன், மொத்த இண்டஸ்ட்ரியும் கேட்டுக்கிறேன். இது மிகப்பெரிய ஹிட் ஆகி இதில் சம்மந்தப்பட்ட முதலீடு பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் இது மிகப்பெரிய லாபகரமான படமாக அமையணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.